ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கிற அனுபவம் வெங்கட்ரமணி அப்படிங்கிறவருக்கு உரித்தானது. பெரியவாளை தரிசனம் பண்ண மனைவியோட போயிருக்கார். எங்கே? பண்டரிபுரம் போயிருக்கார். பண்டரிபுரத்தில் பெரியவா சாதுர்மாசியம் இருக்கார். அன்னைக்கு ஆஷாட ஏகாதசி, சாதுர்மாசம் அனுஷ்டிக்கிறதுக்காக பெரியவா அங்கே கேம்ப் இருக்கார். ஆஷாட ஏகாதசி அதுவும் விசேஷம் அன்னைக்கு. இப்போ பெரியவா என்ன சொல்கிறார் வெங்கட்ரமணிட்ட, நீ இதை வாங்கிட்டு நேராக சென்னைக்கு போ, ஆற்றுக்காரியாக ஆற்றுல கொண்டு விட்டுரு, உடனே அடுத்து விஷ்ணுபுரம் போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த லெட்டரை படித்து காமிச்சிட்டு நீ சென்னைக்கு வந்துடு, மெட்ராஸ்க்கு வந்துடு அப்படிங்கிற. இந்த வெங்கட்ரமணி என்ன நினச்சிட்டு போயிருக்கார், பல நாள் பண்டரிபுரத்தில் இருக்கலாம், இந்த பெரியவாளை தினமும் தரிசனம் பண்ணலாம், இந்த மகான் இருக்கிற அந்த கஷேத்திரம் பண்டரிபுர கஷேத்திரம் விட்டலனுக்கு மிகவும் பிரீத்தியான கஷேத்திரம், அந்த ஊரில் அருளுகிற விட்டலனை தினமும் தரிசனம் பண்ணலாம், சந்திரபாகால் ஸ்நானம் பண்ணலாம்னு நினச்சிட்டு வந்திருக்காரு. ஆனால் வந்து உட்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆறுது. பெரியவா நீ ஊருக்கு கிளம்பு அப்படிங்கிற. அப்போல்லாம் பெரும்பாலும் டிக்கெட்டில் ரிசர்வ் பண்ணிட்டு வரமாட்டா, யாருமே ரிசர்வ் பண்ணிட்டு வரமாட்டா. போகிறது கூட பண்ணுப்பா, வரதுக்கு பண்ண மாட்டா. பெரியவா எப்போ உத்தரவு கொடுப்பா எப்போ தெரியாது. அதனால் ரிட்டர்ன் டிக்கெட் வாங்க மாட்டேன். அந்த சமயத்தில் கடைசி நேரத்தில் எப்படி கிடைக்கிறதோ பார்த்துப்பேன். இவரே கிளம்புன்னு பெரியவா சொல்லிட்டார். பெரியவாளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு உத்தரவு கொடுத்தாச்சு அப்படின்னா அடுத்த கணம் அதை செவிமடுக்கணும்.
அதை கேட்கணும், அதன்படி நடக்கணும். இப்போ பெரியவாட்ட சொல்ல முடியுமா, பெரியவா நான் உங்களை இருந்து நிதானமாக தரிசனம் பண்ணுறதுக்காக நானும் ஒய்ஃபும் வந்திருக்கோம் பெரியவா, நீங்கள் பொசுக்குன்னு இந்த லெட்டரை கொண்டு கொடுக்குற வேலையை கிட்ட கொடுக்குறீங்களே பெரியவா, வேறு யார்ச்சியான்னு கொடுத்து விட்ருங்கோளேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு காரியத்தை பெரியவா ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாருன்னா அதெல்லாம் பூர்வ ஜென்ம பாக்கியம், ஏதோ ஒரு அனுக்கிரகம். அப்படி இருந்தால்தான் பெரியவா அந்த வேலைக்கு பயன்படுத்திப்பார். இப்போ பாருங்க, அந்த இடத்திலேயே எத்தனையோ அன்பர்கள் காணப்படுகிறார்கள். வந்து சில நாட்கள் இருந்துட்டு சென்னைக்கு இப்போ புறப்படுறவாள்லாம் இருக்கா. ஆனால் பெரியவா யார்ட்டையும் கொடுக்கல. யார்கிட்ட கொடுக்குறார் இந்த வேலையை? யார்கிட்ட கொடுக்குறார் பெரியவா? பக்கத்தில் இருக்கிற வெங்கட்ரமணி, இந்த லெட்டர் எடுத்துன்னு போ, நேரம் மெட்ராஸ் போ அப்படின்னா ஒரு செகண்ட் கூட இங்கே வேஸ்ட் பண்ணாத, இங்கே நீ இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அது இங்கே இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இது பெரிய அசைன்மெண்ட், அது பெரியவா நமக்கு கொடுத்த ஒரு பணி, இது நமக்கு பாக்கியம். சரி, உத்தரவு பெரியவா, லெட்டரை வாங்கிக்கிறேன், தான் கொண்டு வந்த பையில வச்சுக்கிறேன். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்திருக்காரு. அதில் அவருக்கு ட்ரெஸ்ஸு, மனைவிக்கு ட்ரெஸ்ஸு, கைச்சல கொஞ்சம் பணம் எல்லாம் வச்சுருக்கார், ஒரு பையில் வச்சுருக்கேன். அதில் இந்த லெட்டரையும் வச்சுட்டேன். பெரியவா பிரசாதம் கொடுத்துட்டேன், வெளியில் வந்துட்டேன். இந்த கேம்ப்லேருந்து வந்துட்டேன். இப்போ பெரியவா சொன்னபடி அவர் என்ன பண்ணணும்? நேர பஸ் ஸ்டாண்டு போகணும். பண்டரிபுரம் பஸ் ஸ்டாண்டு உடனடியாக போகணும். ஏன்னா பண்டரிபுரத்தில் ரயில் கிடையாது. அப்போ எது பிரதானமான ஸ்டேஷன் பக்கத்தில் அப்படின்னா எல்லாம் ஷோலாப்பூர் போவாள். ஷோலாப்பூர்லேருந்து வருவாள். ஷோலாப்பூர் மகாராஷ்டிரா மாநிலம். இவர் என்ன பண்ணோம்? பஸ் ஏறணும், ஷோலாப்பூர் ஸ்டேஷன் போகணும். உடனே ரயில், என்ன ரயில் அடுத்தது சென்னைக்கு போகிறது, மெட்ராஸ்க்கு போகிறது, டிக்கெட்டை வந்து வாங்கணும், ரிசர்வேஷன் இருக்கா ரிசர்வேஷன் பண்ணணும், மனைவிட போகணும். அதானே பெரிய சொன்னதோட அர்த்தம் அதானே. ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டார். இறங்கி நடந்தால் ரோட்டில் கூட்டமான கூட்டம், விட்டலா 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 விட்டலான்னு கூட்டம். சொன்ன இல்லையா, அன்னைக்கு ஆஷாட ஏகாதசி, வியாச பூர்ணிமாவுக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசி ஆஷாட ஏகாதசி, ரொம்ப விசேஷமானது. பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம் ஆஷாட ஏகாதசி. பண்டரிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஷாட ஏகாதசி காலத்தில் மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் லட்சக்கணக்கில் வருவார்கள் பண்டரிபுரத்துக்கு. விட்டல நாமத்தை சொல்லி இதெல்லாம் வார்கரி யாத்திரை, வார்கரி சேவா எல்லாம் சொல்லுவார். கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள் பண்டரிபுரத்து அந்த விட்டலனுடைய பக்தர்கள் அத்தனை பேரும் யாத்திரையா, நடை யாத்திரையாக வருவாங்க. கூட்டமான கூட்டம், எங்கே பார்த்தாலும் ஜெகஜோதியாக இருக்கே. பஸ் ஸ்டாண்டுக்கு போய் உடனே மெட்ராஸ்க்கு போகணும்னு தோணுமா அந்த நேரத்தில்? இவரோட மனசில் என்ன இருக்கே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இங்கே பல நாள் தங்கி விட்டலனை தரிசனம் பண்ணலான்னு நம்ம நினச்சிட்டு வந்தோம். ஆனால் பெரியவா நாம் வந்து 2-3 மணி நேரத்துக்குள்ளே நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு உத்தியோகத்தை கொடுத்து, நீ இதை நேராக புறப்பட்டு போய் இவன்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் ஆற்றுக்கு வா அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார். நம்ம உடனே கிளம்பணும். ஆனால் இன்றைக்கி ஆஷாட ஏகாதசி, இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த விட்டலனை தரிசனம் பண்ணாமல் போகலாமோ அப்படின்னு தோன்றுறது. அப்படி தோணுகிற போது அவருடைய இன்னொரு பக்கம், மனசனுடைய இன்னொரு பக்கம் சொல்றது, ஏப்பா உனக்கு என்ன அசைன்மெண்ட் பெரியவா கொடுத்தார், இங்கிருந்து நேராக புறப்பட்டு மெட்ராஸ்க்கு போ, நீ போகிற வழியில் பண்டரிபுரம் கோவிலுக்கு போயிட்டு அந்த விட்டலனை தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா நீ மெட்ராஸ்க்கு போ, இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி ரொம்ப விசேஷமான நாள். பெரியவா சொல்லலை, பெரியவா சொல்லலை, பெரியவா சொல்லுங்க நேராக போன்றிருக்க. அப்படின்னா அதற்கு உண்டான முக்கியத்துவம் பெரியவா எந்த அளவுக்கு கொடுக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். அந்த லெட்டருக்கு அது நாராயண சுவாமி ஐயர்கிட்ட போகணும், விஷ்ணுபுரம் நாராயண சுவாமி ஐயர்கிட்ட உடனே போகணும். ஆனால் இவருக்கு என்ன தோன்றது, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி ஆயிற்று, விட்டலனை ஒரு கணம் பார்த்துட்டு போகலாமா, தரிசனம் பண்ணிட்டு போகலாமா அப்படின்னு மனைவிட்ட கேட்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.